கிளிநொச்சியிலே இருக்கின்ற அந்த வங்கியிலே இருக்கின்ற ஏதோ ஒரு ஓட்டை அல்லது ஒரு கருப்பாடு இதற்கு பொறுப்பாக இருக்கும் என்பதை போலீஸ் கருதுகிறார்கள். வங்கிக்கும் தெரியாமல் உரிமையாளர்களுக்கும் தெரியாமல் திருட்டு போயிருக்கிறது. இந்த திருட்டிலே ஈழத்தமிழர்களும் ஒரு சிலர் இணைந்திருக்கிறார்கள் என்பதும், அதாவது வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி திருட்டு செய்தி. ஆம், கிளிநொச்சி வங்கியிலே, அது ஒரு அரச வங்கியிலே இருந்து அந்த அரச வங்கியிலே கணக்குகள் வைத்திருந்த, வங்கி கணக்குகள் வைத்திருந்தவர்கள் 43லிருந்து 45 பேருடைய கணக்கிலிருந்து வங்கிக்கும் தெரியாமல் அந்த கணக்கை வைத்திருந்த உரிமையாளர்களுக்கும் தெரியாமல் திருட்டு போயிருக்கிறது. பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் என்று செய்திகள் பரவி வருகின்றன. இந்த திருட்டை யார் செய்திருக்கிறார்கள், செய்திருப்பார்கள் என்பதைத்தான் நாங்கள் அலசுவதற்கின்றோம். ஆம், உலகளாவிய ரீதியிலே இந்த திருட்டு நடைபெற்றுக் கொண்டிருப்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த திருட்டிலே ஈழத்தமிழர்களும் ஒரு சிலர் இணைந்திருக்கிறார்கள் என்பதும், அதாவது கிளிநொச்சி திருட்டு அல்ல, உலகளாவிய ரீதியிலே இங்கிலாந்து நகரத்திலே மற்றும் சுவிட்சர்லாந்திலே மற்றும் கனடா போன்ற இடங்களிலே பல மட்டை போட்டு களவெடுப்பது என்று கூறுவார்கள். அந்த வேலைதான் இது. அதாவது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி, தங்களுடைய அறிவை பயன்படுத்தி, அதுக்குள்ளே இருக்கின்ற ஓட்டைகளை பயன்படுத்தி அந்த வங்கி கணக்கு அட்டையில் இருக்கின்ற அட்டையை தயாரித்து அந்த ரகசிய எண்களை எடுத்து அவர்கள் ஒரு கணக்கிலிருந்து இன்னொரு கணக்குக்கு அந்த பணத்தை பரிமாற்றுவது. இது இலங்கையில் மாத்திரமல்ல, இலங்கையிலும் பரவலாக நடைபெற்று கொண்டிருக்கின்றபடியும், ஆனால் இலங்கையிலே கிளிநொச்சி வங்கியிலே ஒரு அரச வங்கியிலே 43க்கும் மேற்பட்ட 45க்கு உட்பட்ட பேருடைய பணம் ஒரே அடியாக எடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது ஒரு உதவி இல்லாமல் செய்திருப்பதற்கு சாத்தியம் இல்லை. இருந்தாலும் அந்த அரச வங்கியிலே கிளிநொச்சி கிளையிலே அல்லது அந்த அரச வங்கியினுடைய தலைமை கிளை அல்லது இலங்கையிலே எங்கேயோ ஒரு இடத்தில் ஒருவர் உதவி செய்து அந்த கணக்கட்டையின் இலக்கங்களை பரிமாறியதன் பிற்பாடுதான் இது நடைமுறைப்படுத்தப்பட்டதற்கு சாத்தியமாக இருக்கும் என்று நாங்கள் Lanka4 ஊடகம் கருதுகிறது. இருந்தாலும் கூட நிச்சயமாக இதனை விரைவாக கண்டுபிடித்து விடுவார்கள். ஆனால் கண்டுபிடிப்பதும் விரைவு மிகவும் கடினமாக இருக்கும். இது இலங்கைக்குள் இருந்துதான் செய்ய வேண்டுமல்ல. இதை இந்த களவு செய்பவர்கள் துபாயிலே மற்றும் மலேசியா இப்படியான இடங்களில் ஹோட்டல் போட்டு, விடுதிகள் போட்டு, பெரிய பெரிய ஹோட்டல்களில் இருந்து இந்த திருட்டுக்களை செய்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். உலகளவு அதிகமாக அரபு நாட்டில் இருக்கின்ற முதலாளிகளினுடைய அரபு அந்த வங்கிகளிலே இருக்கின்ற வங்கி கணக்குகளில் இருக்கின்ற பணத்தை திருடுகின்றவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். காரணம், அது கணக்கு வழக்கு இல்லாமல் உடனடியாக அவர்கள் தினமும் அதனை சரிபார்த்துக் கொள்வதில்லை என்பதற்காக இப்படித்தான் இந்த திருட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது நாங்கள் பல முனைகளில் பல செய்திகளில் இதனை பார்த்திருக்கிறோம். இருந்தாலும் கூட கிளிநொச்சியிலே இப்படி திருட்டு போனது என்று கூறுகின்ற பொழுது கிளிநொச்சி வங்கியிலே ஒரே வங்கியிலே ஒரே கிளையிலே இவ்வளவு தூரம் திருட்டு போயிருக்கிறது என்றால் கிளிநொச்சியிலே இருக்கின்ற அந்த வங்கியிலே இருக்கின்ற ஏதோ ஒரு ஓட்டை அல்லது ஒரு கருப்பாடு இதற்கு பொறுப்பாக இருக்கும் என்பதை போலீஸ் கருதுகிறார்கள். போலீஸ் நிச்சயமாக இதனை கையில் எடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக இதனை தேடுதல் செய்கின்றவர்கள், இதற்குரிய அதிகாரிகள் இதனை நிச்சயமாக கண்டுபிடிப்பார்கள் என்று நாங்கள் நினைக்கின்றோம், நம்புவோம். இருந்தாலும் கூட மக்களை, நீங்கள் உங்களுடைய கணக்கட்டைகளை வைத்திருக்கின்ற பொழுது விசா கார்டு, மாஸ்டர் கார்டு வைத்திருப்பவர்கள் பின்னே இருக்கின்ற அந்த 3-4 நம்பரை இலக்கத்தை மற்றவர்களுக்கு தெரியாமல், மற்றவர்களுக்கு வங்கி இலக்கம் அனுப்பப் போகின்றீர்களாக இருந்தால் பின்னே இருக்கின்ற இலக்கத்தை மறைத்துவிட்டு அனுப்புமாறு Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. அதே வேளையிலே நீங்கள் அவதானமாக இருக்குமாறும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.